அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி திருக்குறள் சார்ந்த செய்திகள். திருக்குறளில் இடம்பெறக்கூடிய அணிகளை தான் பார்க்க போகிறோம். ஒருமையுள் ஆமை போல் என தொடங்கும் பாடலில் ஓமையணி இடம்பெற்றிருக்கிறது. கைமாறு வேண்டா கடப்பாடு இந்த பாட்டில் வேற்றுப்பொருள் வைப்பணி இடம்பெற்றிருக்கிறது. ஊருணி நீர் நிறைந்தற்றே இந்த பாட்டில் ஓமையணி இடம்பெற்றிருக்கிறது. பயன்மரம் உள்ளூர் எனும் தொடங்கும் திருக்குறளில் ஓமையணி இடம்பெற்றிருக்கிறது. ஊக்கமுடையான் ஒடுக்கம் இந்த பாட்டில் ஓமையணி இடம்பெற்றிருக்கிறது. கொக்கொக்கு கூம்பும் பருவத்து இந்த திருக்குறளில் தொழில் ஓமையணி இடம்பெற்றிருக்கிறது. பீலிப்பி சாக்காடு என்று தொடங்கக்கூடிய பாட்டில் பிறிது மொழிதலணி அல்லது நுவலா நுவல்ச்சி அல்லது ஒட்டணி இடம்பெற்றிருக்கிறது. உதவி வரைத்தன் உதவி இந்த திருக்குறளில் சொற்பொருள் பின்வரும் நிலையணி இடம்பெற்றிருக்கிறது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இந்த பாட்டில் ஓமையணி இடம்பெற்றிருக்கிறது. இன்மையில் இன்மை விருந்துரால் இந்த பாட்டில் எடுத்துக்காட்டு ஓமையணி இடம்பெற்றிருக்கிறது. திருக்குறளை முதல் முதல்ல ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி. போப் அவர்கள். அதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை என பாராட்டு பெற்ற ஒரு நூல் திருக்குறள் தான். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் வைமு கோபால கிருஷ்ணமாச்சாரியார், திருவிக்கா, தண்டபாணி தேசிகர், பாரதிதாசன், அரசன் சண்முகனார் அவர்கள். சங்கம் அருவிய கால நூல் திருக்குறள் தான். முதல் நீதி நூல் அப்படின்னா அது திருக்குறளை தான் குறிக்கும். ஜியு போப் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்தார் என்றால் 40 ஆண்டுகள். திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு கிவா ஜெகநாதன் அவர்கள் எழுதியிருக்கிறார். திருக்குறள் ஆராய்ச்சி மறைமலை அடிகளார் அவர்கள் எழுதியிருக்கிறார். திருக்குறளில் 13 அதிகாரங்களுக்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் எல்லிஸ் துரை அவர்கள். உள்ளுவதல்லோ உள்ளுதோருள்ளம் உருக்கமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு மாங்குடி மருதனார் அவர்கள் சொல்லுகிறார். புத்தகம் 100 புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் என்று வித்தகன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழியிருக்கும் போது என்பதை கவிமணி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். திருக்குறளுக்கு எழுந்த முதல் உரை மணக்குடவர் உரைதான். திருக்குறள் முதல் முதல்ல மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில். மிகுந்த ஆய்வுக்குட்பட்ட தமிழ் நூல்கள் திருக்குறளும் தொல்காப்பியம்தான்.
நூலில் பாரித்த உரையெல்லாம் பரிமேலழகன் தெரித்த உரையாமோ தெளி என்று கூறும் நூல் தொண்டை மண்டல சதகமாகும். திருக்குறளுக்கு இணையாக போற்றப்படும் உரை பரிமேலழகர் உரை என்று கூறியவர் உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள். பதின்மர் உரை எழுதிய ஒரே நூல் திருக்குறள் தான். திருக்குறள் மணிவிளக்க உரை பெருவிளக்க நூல் க. அப்பாதுரையார் அவர்கள். திருக்குறள் நடையியல் சொல்வலை வேட்டுவர் இ. சுந்தரமூர்த்தி அவர்கள். கலைஞர் எழுதிய குறளோவியத்தில் 300 குறளோவியம் 354 குறட்பாக்களுக்கு உரை எழுதியுள்ளார். அறம் 76, பொருளில் ஒரு 137, இன்பத்தில் ஒரு 141க்கு கலைஞர் அவர்கள் எழுதியது குறளோவியம். கூத்தாட்டவை குலாத்தற்றி திருக்குறள். சுழன்றும் ஏற்பென்னது உலகம், அதுவும் திருக்குறளை தான் குறிக்குது. நாடு மொழி இனம் சமயம் கடந்து எல்லா காலத்துக்கும் பொருந்த உணவாக அமைந்தமையால் உலக பொதுமறை என வழங்கப்படும் நூல் அது திருக்குறள் தான். ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் ஊன்றுகோல் தான். 7 என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றதுன்னா 8 குறட்பாக்களில் இடம்பெற்றிருக்கிறது. தலையின் இழிந்த மயிரணையர், இந்த நிலையிலிருந்து தாழ்பவர்கள் அல்லது பகைவர்கள் ஆகும். எதற்கும் பயன்படாத நிலம்னா அது கலர் நிலம் தான். எதற்கும் பயன்படாத நிலம் கலர் நிலம். நாட்டுடைமையாக்கப்பட்ட அரசு பேருந்துகளில் திருவள்ளுவர் படமும் திருக்குறளும் இடம்பெற செய்த தமிழக முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். திருக்குறள் நரிக்குறவர் பேசும் வக்கரப்போலி மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கைமாறு வேண்டா என்ற பாட்டில் வேற்றுப்பொருள் வைப்பணி இடம்பெற்றிருக்கிறது. ஒருவரால் உரைக்கப்பட்டு தொகுக்கப்படுவது அது திருக்குறள் தான். திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர் மூத்த அறிவுடையார். அரியவற்றுள் எல்லாம் அரிது பெரியார் பேணி தமரா குழல். இந்த திருக்குறள் அனிச்ச மலரை 4 குறளில் பயன்படுத்தியுள்ளார். திருக்குறளில் இடம்பெற்ற மலர்கள் அது அனிச்சம் குவளை தான். திருக்குறளில் இடம்பெறக்கூடிய ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறக்கூடிய ஒரே விதை குன்றிமணி விதை. திருக்குறளில் இடம்பெறக்கூடிய 2 மாதங்கள் அப்படின்னா அது பனை மூங்கில் சொல்லலாம். 2 மரங்கள் பனையும் மூங்கிலும். அரணீனும் இன்பமும் ஈனும் திறனிருந்து தீதின்றி வந்த பொருள். பயவா கலரணியர் கல்லாதார் என்று திருவள்ளுவர் குறிக்கும் நிலம் கலர் நிலம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழிதானம். திருக்குறளில் உள்ள மொத்த இயல்கள் 9 சொல்லலாம். 9. திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றிருக்கிறதாம். அதை அதிகமாக பயன்படுத்தப்பட்ட எழுத்து நீ 1705 முறை பயன்படுத்தியிருக்கிறாங்க. திருக்குறளை மொழிபெயர்த்த உருசிய அறிஞர்னு டால்ஸ்டாய் சொல்லலாம். டால்ஸ்டாய் தான். திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் 247இல் 37 எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை. தமிழகத்தின் மிக உயர்ந்த சிலை அப்படின்னா அது திருவள்ளுவர் சிலை. உயரம் 133 அடி. இடம் வந்து கன்னியாகுமரியில் இருக்குது. ஆண்டு 1/1/2001 அது திறந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு 25 வருஷம் ஆயிடுச்சு. வெள்ளி விழா கொண்டாடிட்டாங்க. மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் முதன் முதல்ல திருக்குறளை பதிப்பித்து வெளியிட்ட இடம் தஞ்சாவூர் 1812. திருவள்ளுவர் ஆண்டை முதன் முதலில் கடைபிடித்தவர் மறைமலை அடிகளார் 1971. திருக்குறளை வள்ளுவ மாலை என்றவர் வேம்பத்தூர் முத்து வேங்கட சுப்பை நாவலர் பிரபந்த தீபிகை. இயற்கை வாழ்வு இல்லம் என்பது திருக்குறள். பதினெண் என்பது பதினெண் என்று, இன் என்பது சாரியை, எண் என்பது எட்டை குறிக்கும். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அமுது காமுற்று அரற்றிக்கின் ஆரையும் பொழுது போக்கி புறக்கணி பாறையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. இந்த கூறு நூல் அப்பர் தேவாரம் திருக்குறளை பற்றி சொல்கிறார். இணைத்து பதினெண் கண்ணன் என்று முருகனை அழைத்ததாக கூறும் நூல் நாவதீப நிகண்டு ஆகும். அடிநிபர்வு இல்லா செய்யுள் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வ திறம்பட வருவது கீழ்கணக்கு ஆகும் என்பது பன்னிரு பாட்டியல். திருக்குறளை மொழிபெயர்த்து காந்தியடிகளுக்கு அனுப்பிய ரஷ்ய அறிஞர் டால்ஸ்டாய் சொல்லலாம். டால்ஸ்டாய் சோவியத் அறிஞர் டால்ஸ்டாய் வழிகாட்டுதலால் திருக்குறளை மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் என்றவர் நம்ம காந்தியடிகள் தான். செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்றவர் காந்தியடிகள். திருவள்ளுவர் நூல் நயம் வழி வழி வள்ளுவர் எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை. திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் திருக்குறள் தெளிவுரை குரல் காட்டும் காதலர் மு. வரதராசன். பரிமேலழகர் உரையோ வள்ளுவர் திருவுள்ளத்தின் திரையே ஆனது பாடியவர் நம்ம நாமக்கல்லார் அவர்கள். திருக்குறளை நீதி இலக்கியம் திருக்குறளும் இந்திய அறநூல்களும் எழுதியவர் காதா திருநாவுக்கரசு.
வள்ளுவரும் மகளிரும் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் எழுதியது. தமிழர் பண்பாட்டின் நல்ல பகுதிகளில் தொகுப்பு நூல் அப்படின்னு அது திருக்குறள் சொல்லலாம். திருக்குறளை ஆங்கிலத்தில் கதை வடிவில் அதே அளவில் மொழிபெயர்த்தவர் நம்ம சுத்தானந்த பாரதியார். தமிழ் பாவனங்களிலேயே மிகச்சிறியது அது குறட்பா தான். இயற்கை வாழ்வு இல்லம் திருக்குறள் தான். திருக்குறளை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் CR Sharma அவர்கள். திருக்குறளை திருவள்ளுவ பயன் என்று கூறியவர் நம்ம இளம்பூரணர் பேராசிரியர் நச்சினார்க்கினியர் கல்லாடர் அவர்கள். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா திருக்குறள் சார்ந்த செய்திகளை பார்த்துருந்தோம். அடுத்ததாக நம்ம அடுத்தது ஒரு காணொளியில் மற்ற 18 கீழ்கணக்கு நூல்களில் மீதி இருக்கிற 17 நூல்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.